ரோட்டு கடை பட்டாணி சுண்டல் மசாலா செய்கிறதுக்கு 8 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சிருந்த பட்டாணியை வந்து நான் ஒரு குக்கரில் மாற்றிருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து குக்கர் மூடி போட்டு 4லேருந்து 5 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கான மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்சுருந்த 2 பெரிய சைஸ் வெங்காயம், 2 தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, 4-5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரைச்சி வச்சிருந்த மசாலா பேஸ்ட்டு இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம் பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ மிளகாத்தூள் பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா பட்டாணி வேக வச்சுருந்த தண்ணியும் கொஞ்சமாக மிக்சியும் அலசி அந்த தண்ணியும் இதிலே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா வேக வச்சுருந்த பட்டாணியை இந்த மசாலாவோடவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் இருந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி மசாலா சூப்பராக ரெடி ஆகிட்ருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், கொத்தமல்லி, ஒரு துண்டு லெமனையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே அது மேலே டெக்கரேட் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி லெமனும் புழிஞ்சு விட்டுட்டு எல்லாம் ஒன்றா கலந்து சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மேக்ஸிமம் ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. இதே மாதிரியான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.